ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சக்கரம் பக்தி யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு பகவத்கீதை தொடர் உபன்யாச காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே அடியேன் பலமுறை குறிப்பிட்டது போல பகவத்கீதை மனிதனுடைய வாழ்க்கை பாடம். ஆனால் பகவத்கீதையை நாம் படிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், இதற்கு மேல் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் பகவானுடைய அருள் நிச்சயம் இருக்க வேண்டும். அவருடைய அருள் இல்லாமல், அவருடைய கருணை இல்லாமல் பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களினுடைய ஒரே ஒரு வார்த்தை கூட நாம் நிச்சயம் கற்க முடியாது. ஏன், பகவத்கீதை பக்கமே நாம் வர முடியாது. ஆதலால் யாரெல்லாம் பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களை பாராயணம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லது செவி வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, அல்லது பகவத்கீதையினுடைய அற்புதங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாம் நிச்சயம் பாக்கியசாலிகள், பாக்கியசாலிகள், பாக்கியசாலிகள். ஆம், பகவானுடைய கருணை இல்லாமல் பகவானுடைய பெயரையோ அவருடைய லீலைகளையோ அவருடைய திவ்ய செயல்களையோ ஒருபோதும் நாம் அணுக முடியாது. அவர் நம் மீது கொண்ட கருணையில்தான், அதாவது பகவான் நம் மீது கொண்ட அளவற்ற கருணையினால்தான் இந்த பிராப்தமே நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. பிராப்தம் இல்லாதவர்களுக்கு தலைக்கு நின்றாலும் அவர்கள் மண்டியிட்டு புரண்டாலும் இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. ஆதலால் பக்தர்கள் அனைவரும் தாங்கள் பாக்கியசாலிகள் என்பதை உணர வேண்டும். பகவான் இந்த நிரந்தரம் இல்லாத உலகில் பல பௌதிகவாதிகளுக்கு பல விஷயங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கும். அவர்கள் பல விஷயங்களை நாடியிருப்பார்கள், சென்றிருப்பார்கள், தற்காலிக சாதனைகளாக அவற்றையெல்லாம் உணர்ந்திருப்பார்கள். இதுவும் பகவானுடைய லீலைகளின், அதாவது பகவான் சில பேருக்கு அருளும் ஒரு பகுதியே, ஆனால் தன்னுடைய பக்தருக்கு பகவான் நிரந்தரமான ஆனந்தத்தை நல்குவார். ஆம், இந்த பௌதிக உலகம் ஆங்கிலத்திலே மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் அல்லது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு என்று அழைப்பார்கள். இங்கே நிரந்தரம் இல்லாத விஷயங்களுக்காகத்தான் மனிதன் தான் ஏதோ நிரந்தரமாக வாழப்போவதாக கருதி அங்கே தன்னுடைய உழைப்பையும் விலை மதிப்பற்ற இந்த மானிட பிறப்பையும் செலவழித்து வீணடித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் இதற்கு மத்தியிலும் தன்னுடைய கடமையை செய்து கொண்டே தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் அனைவரிடமும் ஒரு சுமூகமான நட்பை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய கடமையை செவ்வனே செய்து கொண்டு யார் ஒருவர் பக்தி புரிகிறாரோ, யார் ஒருவர் இந்த வேலைகளுக்கு மத்தியிலும் பகவானை வழிபடுகிறாரோ அவன்தான் என்னுடைய மிகப்பெரிய பக்தன் என்று பகவான் பகவத்கீதையிலே தெளிவாக கூறியிருக்கிறார். ஆதலால் பக்தர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். அன்றாடம் நாம் செய்யும் அனைத்து செயல்களையும் அவருக்கு அர்ப்பணித்து நம்முடைய கடமையை செவ்வனே செய்து கொண்டு வந்தாலே நாம் பகவானுக்கு மிகவும் நெருங்கிய பக்தர்களாக ஆகிவிடுவோம் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆதலால் நாம் சரணடைய வேண்டியது பகவானுடைய திருக்கமல பாதங்களில். அவரிடம் சரணடைந்தவரை ஒருபோதும் அவர் கைவிடுவதில்லை. இதை ஆணித்தரமாக பக்தர்கள் விரும்ப வேண்டும். அதாவது ஆணித்தரமாக பக்தர்கள் உறுதியேற்க வேண்டும். பகவான் தன்னை கைவிட மாட்டார் என்பதை அவர்கள் உறுதியாக நம்ப வேண்டும். இதுதான் அடியனுடைய தாழ்மையான கூற்று. ஆதலால் வாருங்கள், பக்தி மார்க்கத்திலே நிலை நின்று பக்தி செய்து பகவானுடைய நித்திய தொண்டனாக மாறி அவருடைய திருக்கமல பாதங்களிலே சரணடைந்து அனுதினமும் அவரை போற்றி வணங்கி அவருடைய நெருங்கிய பக்தராக மாறி நாம் வாழ்வில் அனைத்து சேமங்களையும் அனுபவிப்போம். அதற்காகத்தான் அவர் அருளிய பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களை ஒவ்வொரு ஸ்லோகமாக தனித்தனியாக பிரித்து பக்தர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற மையக்கருத்தை மனதில் கொண்டு அடியேன் இந்த ஸ்லோகங்களை உங்கள் மத்தியில் கொண்டு வரும் இந்த வாய்ப்பை பகவான் அடியனுக்கு அருளியதை மிகப்பெரிய பாக்கியமாகவே கருதி இந்த காரியத்தை, இந்த திவ்ய கைங்கரியத்தை செய்து வருகிறேன். இது பகவானுடைய ஒரு செயலே. அடியேன் இதற்காக எடுத்த முயற்சி பகவத்கீதை அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்ற கருத்து மட்டுமே அடியனுடைய மனதில் உதித்தாயிற்று. ஆனால் இவை அனைத்தையும் நிகழ்த்துபவர் பகவானே. ஆதலால் தான் இவை அனைத்தும் அடியனுடைய அனைத்து செயல்களுமே பகவானுக்கு சமர்ப்பணம். குறிப்பாக இந்த பகவத்கீதையினுடைய இந்த தொடர் உபன்யாசம் அவருக்கு முழுவதுமாக அர்ப்பணிக்கப்படுகிறது. இதில் உள்ள நிறைகள், சிறு சிறு குறைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் பகவானிடத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். அவருடைய அருள் என்றுமே அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்பதுதான் அடியனுடைய விருப்பம். பகவானிடத்திலே அடியேன் வைக்கும் விண்ணப்பம், பக்தர்களிடத்திலே அடியேன் வேண்டிக் கொள்வது, bhakti செய்யுங்கள், பகவானை அனுதினமும் வணங்குங்கள் என்றே. அந்த வகையிலே இன்று பகவத்கீதையினுடைய அர்ஜுன விஷாத யோகம் என்கிற முதலாவது அத்தியாயத்திலிருந்து இதுவரை நாம் 26 ஸ்லோகங்களை அனுபவித்தோம். இன்று நாம் அனுபவிக்க இருப்பது பகவத்கீதையினுடைய அர்ஜுன விஷாத யோகம் என்கிற தலைப்பு கொண்ட முதலாவது அத்தியாயத்தினுடைய 27வது ஸ்லோகத்தை. வாருங்கள், ஸ்லோகத்துக்குள் செல்வோம். தான் சமீக்ஷ்ய ச கௌந்தேய சர்வான் பந்துன் அவஸ்திதான் கிருபயா பரயா விஷ்டோ விஷீதன் இதம் அப்ரவீத். தான் சமீக்ஷ்ய ச கௌந்தேய சர்வான் பந்துன் அவஸ்திதான் கிருபயா பரயாவிஷ்டோ விஷீதன் இதம் அப்ரவீத். இதுவும் ஒரு அருமையான ஸ்லோகம். பகவத்கீதையினுடைய அனைத்து ஸ்லோகங்களுமே முத்து போன்றவை. இந்த ஸ்லோகமும் ஒரு அருமையான ஸ்லோகம் அந்த வகையிலே. காரணம், அர்ஜுனனுடைய இலகிய மனதையும் அவனுடைய கருணை மனப்பான்மையையும் இந்த ஸ்லோகம் தெளிவாக எடுத்து கூறுகிறது. ஆம், பகவானுடைய பக்தர்கள் அனைவருமே கருணை உள்ளம் படைத்தவர்கள்தான். கருணை இருந்தால்தான், மற்ற உயிர்களின் மீது கருணை இருந்தால்தான் அவர்கள் பக்தர்களாக மாறவே முடியும். கருணை இல்லாத ஒருவர் பக்தராவதற்கு அந்த பக்தருக்குண்டான அடிப்படை தகுதியை அவர் இழந்து விடுகிறார். ஆதலால் பகவானுடைய பக்தர்கள் அனைவருமே சுயநலத்துக்காக வாழாமல் பொது நலத்திற்காக வாழ்பவர்கள். இந்த லோகம் சேமமாக இருக்க வேண்டும், இந்த உலக மக்கள் அனைவரும் அமைதியாக வாழ வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று பக்தர்கள் எப்போதுமே கருதுவார்கள். தனக்காக பகவானிடம் வேண்டிக் கொள்வதை விட இந்த லோக்க சேமத்திற்காக அவர்கள் நிறைய பாடுபடுவார்கள், பகவானிடம் மன்றாடுவார்கள், வேண்டுவார்கள். அதுதான் பக்தனுடைய மிகப்பெரிய ஒரு இது பகவானுடைய கருணை அல்லவா? இதுதான் பக்தனுடைய மிகப்பெரிய, ஆங்கிலத்திலே கேரக்டர் என்று அழைப்போம் அல்லவா, சுபாவம். இதுதான் பக்தனுடைய சுபாவம். அந்த வகையிலே இந்த ஸ்லோகத்தில் இடம்பெற்றுள்ள இரண்டு வார்த்தைகள் மிக மிக முக்கியமான வார்த்தைகள். காரணம், அர்ஜுனனுடைய உயர்ந்த கருணை மனப்பான்மையினுடைய உள்ளத்தை இந்த இரண்டு வார்த்தைகள் எடுத்து கூறுகின்றன. அதாவது கிருப்பயா என்றால் கருணையுடன், பரையா என்றால் உயர்ந்து, அதாவது பரையா விஷ்டோ என்றால் உயரத்தில், அதாவது கருணையுடன், உயர்ந்த கருணையுடன் முழுகி என்கிற அந்த அர்த்தம் இங்கே கொல்லப்படுகிறது. அதுதான் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயம் என்ன என்றால், அர்ஜுனன் உயர்ந்த கருணை உள்ளத்திலே மூழ்கியுள்ளான். காரணம், ஏற்கனவே முந்தைய ஸ்லோகங்களில் அடியேன் தெரிவித்தது போல தன்னுடைய தேரோட்டியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் அந்த இரண்டு சேனைகளுக்கு மத்தியிலும், அந்த மகாபாரத யுத்த களத்தினுடைய பாண்டவர் மற்றும் கௌரவர்கள், இந்த இரண்டு சேனைகளுக்கு மத்தியிலே தன்னுடைய ரதத்தை எடுத்து சென்று நிறுத்துமாறு கூறியிருந்தான். அவ்வாறு பகவான் அங்கே ரதத்தை நிறுத்தியவுடன் இரண்டு சேனைகளிலும் உள்ள அந்த உறவினர்கள், அதாவது மாமனார்கள், பாட்டனார்கள், இன்னும் பல உறவினர்கள், நண்பர்கள் அங்கே புடை சூழ்ந்திருப்பதை அர்ஜுனன் தெளிவாக பார்த்தான் அல்லவா? இப்பொழுது இங்கே போர் மூண்டால் இவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டு விடுவார்களே, இவர்களுடைய உயிர் பறிபோகி விடுமே என்கிற அச்சத்துடன் கருணை மனப்பான்மையுடன் உள்ளான். அதைத்தான் இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. வாருங்கள், ஸ்லோகத்தினுடைய அந்த மொழிபெயர்ப்பை நாம் காணலாம். குந்தியின் மகனான அர்ஜுனன் பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட போது கருணையில் மூழ்கி இவ்வாறு கூறினான். அதாவது இதனுடைய அடுத்த ஸ்லோகம் 28வது ஸ்லோகம் அர்ஜுனன் என்ன கூறினான் என்பதை தெளிவாக விளக்க உள்ளது. அதற்கு முன்பு இந்த ஸ்லோகம் அர்ஜுனன் அங்கே கருணை மனப்பான்மையுடன் அனைவரையும் உற்று நோக்கினான் அந்த போர்க்களத்திலே என்பதை தெளிவாக காட்டுகிறது. அதுதான் குந்தியின் மகனான அர்ஜுனன் அந்த மகாபாரத யுத்த களத்திலே பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட போது கருணையில் மூழ்கி இவ்வாறு கூறினான் என்று அடுத்த ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டி இந்த ஸ்லோகம் 27வது ஸ்லோகம் அர்ஜுனனுடைய கருணை மனசை, உயர்ந்த கருணை உள்ளத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இத்துடன் அர்ஜுன விஷாத யோகம் என்ற தலைப்பு கொண்ட முதலாவது அத்தியாயத்தின், அதாவது பகவத்கீதையினுடைய முதலாவது அத்தியாயத்தின் 27வது ஸ்லோகம் இனிதே நிறைவு பெறுகிறது. 28வது ஸ்லோகத்தில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.